Welcome to my channel online astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
உங்கள் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடையில் அமைந்திருக்கும் ஜோதிட ஆசிரியர்களும் பேராசான்களுக்கும் இப்போ இன்னைக்கு நான் நிறைய விஷயங்கள் கொடுக்க இயலாது, ஏன்னா நேரமும் ஆயிடுச்சு. ஆனால் சில விஷயங்களை வந்து சொல்லணும். அதாவது எப்படி கேட்டால், சில ஜோதிடர்களை இங்கே அவங்கள பற்றி சில விமர்சனங்கள்லாம் நல்ல விமர்சனங்கள், அது என் மனசில் இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லணுங்கிறது தான் இன்னைக்கு ஒரு தலையாய ஒரு இது. எனக்கு முதல்ல பெரியோர்களையும் தாய் தந்தையும் கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி, இப்போ பாருங்க, இந்த ரவிசாரை வந்து நான் மேடையில் எப்போ பார்த்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ரவிசாரை நான் வந்து ஒரு ராஜா சங்கர் மேடையில் பண்டிட் பாலசுப்ரமணியம் மீட்டிங்கில் பேசும்போது தான் ரவிசாரை நான் முதல் முதல் ஒரு உரையை கேட்குறேன். அந்த உரையை கேட்ட உடனே அவர் நம்பர் வாங்கலை, அவர் எனக்கு யாருன்னு தெரியாது. அடுத்த சந்தர்ப்பத்தில் ஒரு விழா நடக்குது, அதில் வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட, ஐயா உங்கள் உரை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவருடைய மேடை பேச்சு 2 தடவை கேட்டு எனக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மட்டும்தான் நல்லா பேசுகிறேன், சூப்பராக பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன் அதிகமாக. ஆனால் ஒவ்வொருத்தருடைய பேச்சை பார்க்கும்போது சூப்பராக பேசுகிற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கம்மின்னு உணர்ந்தேன். பார்த்துக்கோங்க. ஆமாம், அப்படி ஒரு ஆற்றல் உள்ள ஒரு ரவி அண்ணன். அவரோட அதுக்கப்புறம் தொலைபேசியில் பேசி அவருக்கு ஒரு வாழ்த்து உரையில சொன்னேன். நம்ம சுப்பிரமணிய ஐயா சொல்லணும்னா அவருடைய கருத்துக்கள்லாம் ஆணித்தரமாக இதான் இருக்கும், அப்படி ஒரு கருத்துக்கள். அதனால தான் சுப்பிரமணியா முதல்ல பேச விடுங்க, அவர் பேச்சை நம்ம கேட்கணும்னு சொன்னது. ஏன்னா அது ஒன்று. இப்போ சமீபமாக கன்னியாகுமரியில் ஒரு விழா நடந்துச்சு. ஐயா நல்லா இருக்குங்க. கன்னியாகுமரியில் ஒரு விழா நடந்துச்சு, அங்கே போயிருந்தேன், நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயன் ஐயா வந்து பேசினார் பாருங்க, பின்னி எடுத்துட்டாரு, டைம் கொடுக்கல அவருக்கு, நேரம் கொடுக்க இயல முடியல. ஏன்னா அடுத்தடுத்த ஆள்கள் இருந்துச்சு. 6 பாவம் வரைக்கும் சொன்னீங்களாங்கய்யா, அடிச்சு பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்ட சட்ட ஆளையும் சட்டையும் போட்டு எடையே போட்டப்படாத ஐயா. இனிமே விஷயம் வந்து அவ்வளோ விஷயம். எதுக்காக சொல்றேன்னா, ஒவ்வொரு ஜோசியரும் நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தர்ட்டையுமே ஒரு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு, ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டம் ஒவ்வொரு மாதிரி.
ஐயா பேசி முடிச்சிட்டீங்களா? நீங்கள் எல்லாம் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது எதுக்கு சொல்லுதோம்னா, அவர் சொன்ன பாயிண்ட்டை நான் அப்படியே அப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டே வரேன். ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு வரேன், எல்லா பாயிண்ட்டுமே கரெக்டாக வருது. அப்போ எங்கே மேடை போட்டு பேசினாலும் யார் பேசினாலும் பேச்சை கவனிச்சா ஜோசியர். ஆனால் கவனம் மட்டும் இங்கே இப்போ இல்லவே இல்லை. யாராவது பக்கத்தில் பக்கத்தில் பேசுறது, செல்போனை சைலண்டில் போடணும் சார். ஏன்னா அது என்ன ஆகுதுன்னா, இப்போ பாலக்கண்ண சார் இந்த இதை பற்றி எவ்வளோ விஷயம் சொன்னார். இது எங்கேயாவது கிடைக்குமா உங்களுக்கு? எங்கேயாவது கிடைக்குமா? சாத்தியப்படுமா? சாத்தியப்படுங்கிறான் ஒரு ஆள். புரியுதா இல்லையா? சாத்தியம்ங்கிறதுக்கு எவ்வளோ வழக்கம் சொன்னார் பற்றியா இல்லையா? அப்போ இந்த விஷயம், ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஆய்வும் ஒவ்வொரு மாதிரி, நாங்கள் பேசும்போது கேட்டுக்கிட்டே வருவோம். அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய பேச்சையும் ரசிக்கணும். இந்த மீனாட்சி வெங்கடேசன் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் பேசுகிறது, முதல்ல பேசுனதுக்கு இப்போ பேசுகிற பேச்சு வந்து சூப்பராக பேசுது. காரணம் என்ன? பயிற்சி, அனுபவம். அவங்ககிட்ட ஜாதகம் பார்த்தவங்க ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பவளக்கண்ணன் சார் என்கிட்ட வந்தாங்க. எல்லாம் பார்த்து முடிச்ச உடனே என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த அம்மாட்ட ஜாதகம் பார்த்தோம், அது சொன்ன மாதிரியே எனக்கு அந்த இடம் டாக்குமெண்ட் முடிகிற விஷயம் எனக்கு கரெக்டாச்சு. 3 விஷயம் சொன்னாங்க, 3மே சரியாக இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஜோதிடரை பற்றி நம்மகிட்ட சொல்லும் போது நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கு ஐயா. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அவங்களுடைய அந்த பலன் சொல்கிற விதம் இன்னும் மேலோங்கி புகழாக வரணும்னு வேண்டிக்கிறேன். அப்படி பாருங்க, ஒருத்தர் சொல்கிறாங்க, இன்றைக்கி அந்த அம்மாட்ட நேரிலே சொன்னேன், ஏம்மா இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஊக்கப்படுத்தினேன். இப்போ மாதிரி மரம் நடுறது முக்கியம், மரம் வளர்க்கணும், மரம் நடணும்னு நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை மேடை ஏறி வலியுறுத்தி காரணங்களோட சொன்னது தனசேகரன் ஐயா. ஒரு மேடையில் அதுக்கு காரணங்களோட வந்து சொல். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம இவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் சரி நாம் வந்து இனி ஜோதிடத்தில் நம்ம இது வரைக்கும் வந்தது போதும், எனக்கு போதும், இறைவனுடைய புண்ணியத்தில் போதும், இனி வளர்ந்து வர்றவங்களை வளர்த்து விடுறதான் நம்ம வேலை. ஆமாம், நமச்சிவாயம் சார் நீங்கள் மேடையில் பேசுங்கிறேன், பழனிசாமினே நீங்கள் பேச்சு இப்போ தான் நல்லா இருக்கு நீங்கள் பேசுங்கிறேன், தொட்டி ஐயா பேச்செல்லாம் சூப்பராக இருக்கும், இன்றைக்கி அவர் கூட கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கணும். தொட்டி ஐயா பேச்செல்லாம் இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது பாருங்கள், நீங்கள் பாருங்கள், அதில் ஆச்சரியமாக இருக்கும். அவங்க உரை வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் நம்ம ஜானகிராமண்ணன், நான் இவர் எனக்கு கொஞ்ச நாள் தான் அறிமுகம் பார்த்துக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அவர் பேசும்போது ஒரு மேடை பேச்சை தான் நான் பார்த்தேன். அவ்வளோ பாயிண்ட் எடுத்து கட்ட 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 கட்டன்னு ஒரு நிமிஷம் கூட ஒரு ஃப்ளோ இல்லாமல் அடிக்கார். அப்போ இவங்கெல்லாம் வெளியில் வரணும், விஷயம் உள்ளவங்க வெளியில் வரணும், இனி திறமையானவங்கெல்லாம் வளரணும், திறமையை வெளிக்கொண்டு வரணும். அதுக்கு நான் ஒரு உந்துதலாக இருப்பேன் அப்படிங்கிறத நோக்கம்.
உண்மை. சரவண சொல்றார் எனக்கு 7 வருஷமாக தெரியும். அவர் பாருங்க ஆய்வில் அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருக்கார். ஜோசி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் விடாமுயற்சி இருந்தால் மட்டும்தான் வர முடியும். உங்களுடைய விடாமுயற்சி ரொம்ப அவசியம். பாருங்க அவருடைய கடின உழைப்பு நிச்சயமாக பாருங்க, பேர் சொல்லக்கூடிய ஜோசியர்ல அவன் வருவார், பேர் சொல்லக்கூடிய ஜோசியர்ல அவரும் வருவார். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நானே எனக்கு இந்த அண்ணன் ரவி அண்ணன் வந்து நம்ம சொன்ன உடனே ஒரு 5 பேர் கொடுத்தேன் இல்லையாண்ணே? ஆமாம் ஐயா, இவங்கெல்லாம் கூப்பிடுங்க ரவிண்ணே, இவங்க பேச்செல்லாம் சூப்பராக இருக்குது, இவங்களெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டு பாருங்க. என்னை கூப்பிட்டோன்னே நான் மட்டும் வரேன், எனக்கு ஒரு சேர் போட்டு எனக்கு மட்டும் ஒரு ஃபேன் போடுங்கன்னு நான் சொல்லலை. உடனே என்ன சொன்னேன், லிஸ்ட்டு கடகடன் கையில் கொடுத்தேன், இவங்களெல்லாம் கூப்பிடுங்க, இவங்களெல்லாம் பேச வைங்கண்ணே, எல்லா கருத்தும் போய் சேரட்டும்னே. ஒரு மேடையில் எத்தனையோ பேர் எப்படினாலும் பேசலாம், அத்தனை பேரையும் சிரிக்க வச்சு அந்த வசீகரம் பண்ணுறது சின்ராசியா தான். உடனே சின்ராசியாவுக்கு அப்பாயின்மெண்ட்டை வாங்குங்க, விடாதை பிடிங்கன்னு ஐயா பேசிட்டோம்னார். ஏன்னா நானும் கேட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிடுவேன். நான் எத்தனை நாளைக்கு நானும் இப்படி பார்த்து சிரிக்கணும் இல்லை என்ன சார்? ஆமாம், இப்படி நீங்கள் ஒரு சோதிடரை ரசிக்க பழகுங்க. எல்லார்ட்டையும் ஒரு ஆய்வு இருக்கு. என் ஜாதகத்தை கொண்டு போய் நல்லா கவனிச்சுக்கோங்க. என் ஜாதகத்தை கொண்டு போய் எனக்கு 25 வயசு இருக்கும்போது என் நண்பரோட பார்க்க போகிறேன். எங்கள் தாயார் ஏன்டா ஜாதகம் உனக்குன்னுச்சு. என் ஃப்ரெண்டு கூப்பிடுதான்னு சொல்லி ஒரு கிராமத்தில் போய் கொடுக்குறோம். அவர் வாங்கினோன்னு அப்படி பார்த்தோன்னு என்ன சொன்னார்னா, உங்கள் தாத்தன் பாம்பு கடிச்சு இறந்தாரான்னு முத கேள்வி. உங்கள் தாய் தந்தைக்கு லேட்டாக குழந்தை இருந்து நீங்கள் பிறந்தீங்களாப்பா, ஒரு காவல் தெய்வத்துடைய வரம்பிருந்து பெத்த பிள்ளையப்பான்னார். பாண்டி முனீஸ்வரர், மதுரை பாண்டியப்பன் கோயிலில் வரம்பிருந்து பிறந்தவங்க நாங்கள். இது எப்படி சொன்னாரு? இது எப்படி சொன்னாரு? நல்லா பாருங்க. பிற ஒருத்தர் சொன்னாரு, உனக்கு என்ன திசை அதை மட்டும் சொல்லுனாரு. திசையை சொன்ன உடனே 2 பாயிண்ட் சொல்றாரு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஞானம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அறிவு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வே. இந்த 27 நட்சத்திரம், 12 கட்டம், 9 கிரகம்தான். ஆனால் அது சிந்திக்கிற விதமே வேற. நம்ம பள்ளிப்பாளையம் சந்திரசேகரையா வீட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க, ஜோசியம் வந்துடும். ஐயா நம்ம சந்திரசேகரையாவை தெரியுமில்ல, இந்த இருக்காருமாங்க ஐயா. ஆமாம் ஐயா, நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க. ஐயா வீட்டில் போய் அரை மணி நேரம் அவர் கூட உட்காந்தா ஜோசியம் பாதி வந்துடும். மீதி பாதி நட்சத்திரத்தை போகும்போது படிச்சுக்கலாம். அப்படி ஒரு அனுபவசாலி ஐயா. அவங்கெல்லாம் இன்னைக்கு இங்கே வந்து இந்த சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் அதை அலுவலை போட்டு இங்கே வந்திருக்குன்னா சில கருத்துக்கள் தான். இப்போ எனக்கு இங்கே என்ன சொல்ல வர்றேன்னா, அனுபவமே ஜோதிடம். ஜோதிடத்தை படித்தா மட்டும் போகாது, பயன்பட்டு பார்க்கணும். சனி பார்வையில் ஒரு கிரகம் இருக்கும், நமக்கு படிச்சிருப்போம், வாத்தியார் சொல்லி கொடுத்துருப்பாரு. நான் ஜாதகம் பார்க்குற புதுசில் முதல்ல என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்த உடனே கட்டத்தை போட்டு தசாவத்தி போட்டு படக்குன்னு பேசிடுறது. ஏன்னா படித்த அவசரம், ஜாதகம் படித்த புதுசில் அவசரம்.
டிரைவிங் ஸ்கூலில் படித்தவொடனே உடனே வண்டி எடுக்கணும்னு தோணும், புரியுதா இல்லையா? பின்னாடி முன்னாடி வர்றவங்கள என்ன செய்யாது, பார்க்காது, பார்க்கக்கூடாது. ஆமாம், வந்தவொடனே ஜாதகத்தை போட்டு, ஏம்மா இப்போ பையன் வெளிநாடு போகிறானா அப்படின்னு. தம்பி பிறந்து 5 நாள் ஆகுது தம்பி அப்படின்ச்சு. ஐயையோ அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் வயசு போடாமல் சொல்லாதுன்னு நமக்கு ஆசிரியர் சொல்லியிருக்காரு. நம்ம ஆசிரியர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆடாடா இனிமேல் வயசை பார்த்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னா ஒரு அனுபவத்தில் தான் என்ன செய்யணும், ஒன்று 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 ஜாதகம் கொண்டு வர்ற போது சம்மந்தப்பட்ட ஆள் வரலைன்னா இவர் எங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டுல பதில் சொல்லணும். ஐயா நான் வர்றேன், என் தம்பி ஜாதகம்னு கொடுக்கேன். வந்தவொடனே மலமலன்னு பேசக்கூடாது. வந்தவுடனே இந்த ஜாதகர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பாயிண்ட் எடுக்கிறது? இப்போ இந்த ஜாதகர் கல்விக்காக வெளியூரில் இருக்காரா, இந்த வயசு உத்தியோகத்துக்கு வெளியூரில் இருக்காரா? ஆமாம் இருக்காரு தம்பி, இப்போ மாறினாரு, இருக்காரான்னு உறுதிப்படுத்திட்டுல நம்ம பேசணும். அது எப்போ வரும்னா அனுபவத்தில் தான் வரும். சனியுடைய பார்வையில் ஒரு கிரகத்துக்கு 10 பாயிண்ட் நம்ம படிச்சிருக்கோம், நம்ம குருமார் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜாதகம் வந்தவுடனே சனி பார்வையில் குரு இருக்குது, 10 பாயிண்ட் அடிக்கிறோம், 6 பாயிண்ட் சரியாக போயிருது, உடனே கம்பத்திக்கிறோம். அடுத்த ஜாதகம் வரும், சனி பார்வையில் 3 கிரகம் உட்காந்துருக்கும். எப்படி? ஆமாம், சோதனைக்குன்னே இருக்கும். என்னடா செய்யறது? பயப்படக்கூடாது. இங்கே என்ன செய்யறது? சொல்லி பழகணும். என்ன பழகணும்? சொல்லி பழகணும். அப்போ எது இல்லை அது இனிமே வரும். அப்போ பயிற்சி அனுபவமே ஜோதிடம்ங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். மேடை பேச்சாக இருந்தாலும் முதல்ல பேசும்போது தயங்கும். ஜாதகம் பார்க்கனாலும் முதல்ல நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தயக்கம் வரத்தான் செய்யும். ஆனால் விடாதீங்க, தொடர்ந்து நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வாங்க. நான் ஏன் இந்த இடத்துல ஒரு இன்னொரு ஜோதிடர் பேசுனதை நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் ஒரு ஜோதிடர் பேசின பேச்சு நல்லா இருக்குது, 4 பாயிண்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க அடுத்த மீட்டிங்கில் 4 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா தருவாங்க. அது போக இனியும் பேசுறதுக்கு வருவாங்க. சந்திரசேகரையாலாம் நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளோ அனுபவம். நான் பெருமைக்கு சொல்லலை, ஐயாட்ட அவ்வளோ அனுபவம் இருக்கு, பயன்படுத்திக்கணும். அவரோட ஒப்படிலாம் நான்லாம் சுண்டக்கா. நீ இந்த மாதிரி நிறைய ஐயா மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியில் வரணும்னா நீங்கள் ஜோதிடர் ஒற்றுமையாக இருக்கணும், ஜோதிடரை ஊக்கப்படுத்தணும். ஐயா உண்மையா இல்லையா? உங்களுக்கு பாயிண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் 10 புஸ்தகம் படித்து எடுக்கிறது, ஒரு சார் எடுத்து நின்று பேசினார்னா 4 பாயிண்ட் கிடைச்சிரும். ஒரு சார் பேசினார்னா 4 பாயிண்ட் கிடைச்சிரும். இப்படித்தான் நீங்கள் ஜோதிட பலன் எடுத்து பலன் சொல்ல படிக்கணும், பலன் சொல்லணும். ஐயா புரிஞ்சதா? பாருங்க, இந்த ஜோதிடத்துக்கு தடைகள் ரொம்ப இருக்கும். நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போதே டீயை கொண்டு வந்து கொடுப்பான், புரியுதா இல்லையா? வடையை கொண்டு வந்து கொடுப்பான். நீங்கள் என்ன செய்யணும்? வடை டீ வேண்டாம், பாயிண்ட் முக்கியம்னா ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் கிளாஸுக்கு போவீங்க, அந்நேரம் தான் ஒரு ஆள் ஜாதகம் பார்க்க வரும். ஐயா 3000 ரூபா தரேன், இந்த ஜாதகம் அவசரம் அப்படின்னு நீங்கள் கிளாஸை தூக்கி போட்டுருவீங்க. அங்கே தான் தோற்று போகிறோம். ஐயா வகுப்பு முடிஞ்சவொடனே பார்க்க ஒரு மணி நேரம் கழிச்சுவான்னு சொல்லுங்கள், நீங்கள் ஜோதிடத்தில் ஜெயிப்பீங்க. ஏன்னா அந்த வகுப்புல இருந்து பாயிண்ட் எடுத்து இவனுக்கு சொல்லலாம்.
கட்டாயம் நான் சொல்றது நீங்கள் அதுக்கு வரணும். நான் பாருங்க காலையிலேருந்து எத்தனை மிஸ்டு கால் இருக்குன்னு என் செல்போனை தானே பவளம் சார்ட்ட பாரு தெரியும். நான் சைலண்டில் போட்டேன். எங்கள் வீட்டில் கூப்பிடாதம்மா, 5 மணி வரைக்கும் கூப்பிடாத மாட்டேன். சொந்த சைலண்டில் போட்டுடணும். இன்னைக்கு ஜோசியம் தான் கடவுள். என்ன சார் சொல்கிறது? நீங்கள் பார்ட் டைமாக ஜோசியத்தை படிச்சீங்கன்னா அது உங்களை பார்ட் டைமாக வச்சிரும். மெயின் டைமாக இவங்க அது உங்களை மெயின் டைமாக வச்சிரும். என்ன சொல்றீங்க? சரி, இன்னைக்கு வந்ததுக்கு ஒரு பாயிண்ட். சாரம் அப்படின்னா என்ன? ஒரு சைலண்டில் போடுங்க. ஒரு சாரத்தை எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஐயா நல்லா கவனிச்சுக்கோங்க. சாரநாதன் எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு எல்லா கிரகமும் ஒரு நட்சத்திர சாரத்தில் இருக்கும், டிகிரி எழுதுவோம். அந்த சாரநாதன் 6 8 ஸ்தானங்களை பார்க்கும் பொழுது, பாதகஸ்தானங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும்னு நீங்கள் ஒரு எச்சரிக்கை பண்ணுங்க. அது யோக காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜோசியர் ஒரு எச்சரிக்கை மட்டும் பண்ணிடுங்க. ஐயா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க ஐயா, அதெல்லாம் நான் சூப்பராக இருக்கேன் ஏன்பா சந்தோஷம் கொஞ்சம் அப்படின்னு ஒரு வார்த்தை எச்சரிக்கணும். பயங்காட்டிடக்கூடாது, நல்லா பார்த்துங்க. 5, 9, 11 அந்த ஸ்தானங்களை தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் யோகங்களை தருகிறது. இந்த சாரநாதனையும் நீங்கள் பார்க்கணும். தசாபுத்தி பார்க்கறது பல ரூட் இருக்கு. நான் மட்டுமே அதில் குறைஞ்சது ஒரு 12 விதி, 12 ஒரு தசாபுத்திக்கு 12 முறை வச்சுருக்கேன். எத்தனை முறை? 12 ஸ்டெப்பில் பார்ப்பேன். 12 ஸ்டெப் இருக்கு. ஆனால் எல்லாமே சரியா இருக்கும். அதான் ஜோசியத்தில் அதிசயமாக இருக்கும். இது கெட்டதுன்னு திருமணம் நடக்கலன்னு பார்த்தாலும் விதி சரியாக வரும், நடந்துருச்சுன்னு பார்த்தாலும் சரியாக வரும். இப்போ என்ன செய்யறது? அப்போ இங்கே அனுபவம் தேவை. இப்போ குருதசை எத்தனை வருஷம்? கட்டத்தில் ஜாதகத்து கட்டத்தில் எத்தனை கட்டம்? எதெல்லாம் 12 கட்டத்து 12 வருது, 12க்கு மேலே இருக்கிற திசைகளுக்கெல்லாம் 12 கழிச்சிருங்க. அப்போ குருவில் 16ல் 12 கழிச்சா கரெக்டாக சொல்லிட்டீங்களே 4. அப்போ லக்கணப்படி 4ல் என்ன கிரகம் இருக்குது, 4ஆம் அதிபதி எங்கே இருக்கான், 4ல் யார் பார்க்கா, இதுதான் கேள்வின்னு கேட்டீங்கன்னா ஆமான்றுவாங்க. புரியுதா இல்லையா? சரி சார், இப்போ செவ்வாய்க்கு என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. செவ்வாய்க்கு 7, கேதுக்கு இது நேராக ராவா 7, ராவா அடிச்சிட வேண்டியதான். 7ல் விட்டு அவ்வளோதான். 14ஆ? 7 தான், 7 தான். ஐயா இப்போ செவ்வாய் தசை யாருக்காவது செவ்வாய் தசைன்னு வைங்க, நேராக 7ஆம் இடம், 7ல் என்ன கிரகம் இருக்குது, 7ஆம் அதிபதி எங்கே இருக்கான்னு கேட்டு இதுதான்னான்னு கேட்டால் ஆமான்றுவான். இப்போ இன்னொன்று பாருங்க, அந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியம், எங்கே உட்காந்துருக்கு, எங்கே பார்த்துருக்கு, அது ஒரு முறை. அது நின்ற சாரத்தை எடுங்க, அது ஒரு ஸ்டெப்பு. கோச்சாரத்தை எடுங்க, அது ஒரு ஸ்டெப்பு. இப்படி நீங்கள் மெருகூட்டிக்கிட்டே வரலாம். ஐயா புரிஞ்சதா? நாங்கள் பல ரூட்டில் பார்ப்போம். இப்படி என்ன பார்ப்போம்? இப்போ ஒரு வர்றாரு, இப்போ இந்த திசைக்கு நான் வந்து திருமணத்தை வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பாரு. அந்த திசைக்கும் புத்திக்கும் அந்த தசநாதன் எங்கே இருக்கானோ அதுக்கு 7 கூடியவன் லக்கணப்படி எங்கன்னு பாருங்க. ஐயா எங்கே பார்க்க? நல்லா பாருங்க. தசநாதனுக்கு 7 கூடியவன் லக்கணப்படி பாதகத்தில் வந்தா இந்த திசையில் நடக்கும் திருமணம் பாதகம்.
ஐயா புரிஞ்சுதா? இன்னும் கிட்ட சொல்லவா? இன்னொரு முறை சொல்லுங்க. அதான் கவனிக்கணும், நல்லா கவனிக்க. சில பாயிண்ட் சொல்லும் போது தான் போன் வரும். ஜோசியம் அவ்வளோ சீக்கிரமாக நடக்கக்கூடாது. நான் வந்து ஒரு 10க்கு 10 சிம்பிளான வீடு. நான் கஸ்டமருக்கு கிளாஸில் அந்த வீட்டில் இருந்து ஆன்லைன் ஜோசியம் சொல்லிட்டு இருப்பேன். புதன் திசையில் ராகு புத்தியுமே பார்த்துங்க, வீட்டில் குக்கர் சவுண்டு புஷ்ஷுங்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் அந்த புதன் திசை நீங்கள் அதை புத்தி சொல்லும் போது புஷ்ஷுன்னு கேட்டுச்சு, அதாம்மா ராகுமா. மறுபடியும் சொல்ல ஆரம்பிப்பேன், 3 குக்கர் விசில் அடிக்கும். இந்த ஜோசியம் வந்து சொல்லவே கூடாது. அது ராகு வரும்போது தான் புஷ்ஷுங்கும். பிறகு ஏமா குக்கர் சவுண்ட் முடிஞ்சா அதுக்கப்புறம் மறுபடியும் தான் ஆரம்பிப்பேன். ஏன்னா 10க்கு 10 சிம்பிளான வீடு, நான் என்ன செய்யறது? குட்டி ஜோசியர் தானே. என்ன சார்? சென்றா செய்யா மாதிரி இல்லை, நம்ம குட்டி ஜோசியர். அப்போ ஏன் சொல்றேன்னா, அந்த ஜோசியம் வந்து இப்படி தடைகளை ரொம்ப தரும். அப்போ என்னன்னா, ஒரு திசை அந்த வீட்டுக்கு ஒரு தசாநாதனுக்கு இப்போ ஒரு தசை நடக்குது, நான் வந்து இப்போ ஒரு கையெழுத்து போடணும்னு கேட்கலாம். அந்த திசைக்கு கையெழுத்துனா எந்த இடம்? அந்த திசைக்கு 3 கூடியவன், திசைக்கு 3 கூடியவன் லக்கணப்படி 6ல இருந்தா இவர் போடுற கையெழுத்து இவருக்கு கடனோ எதிரியோ தரும். ஐயா இப்படி சரியா? ஈஸியா இருக்கும், நீங்க சொல்லி பாருங்க, ரொம்ப ஈஸி. ஒரு தசாநாதனுக்கு 7 கூடியவன், அம்மா என்ன சொல்லுங்க, அதையும் கவனிக்க விடுங்க. நான் தான் கவனிக்க, நீங்க கவனிக்க கூடாது. ஒரு தசநாதனுக்கு 7 கூடியவன் லக்கணப்படி 8ல போயிட்டான். தச அந்த திசையில கூட்டு சேர்ந்தான்னு வைங்க, திருமணம் எல்லா நேரத்திலும் நடக்காது. கூட்டு சேர்ந்தான்னா அந்த திசையில வரக்கூடிய கூட்டாளி லக்கணத்துக்கு அஷ்டமத்துல இருந்து அவனால தொல்லை. இதை சொல்றதுக்கு என்ன கஷ்டம் ஐயா? இதுல என்ன கஷ்டம் இருக்கு? இந்த திசையில இது செஞ்சா நல்லா இருக்குமான்னு பாக்குறதுக்கு வழிகள். சரியா? ஒரு திசையில 5 கூடியவர் புத்திரஸ்தானாதிபதி, அவர் 9ஆம் இடத்துல போய் இருக்காரு. அது லக்கணப்படி நல்ல இடம்னா இந்த திசையில குழந்தை உயர்வு பெறும், சாதகருக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்க இதை அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். ஜோதிடம் பல ரூட்டு. என்ன ரூட்டு? பல ரூட்டு. ஒரு ஆள் வந்தாரு, ஒரு ஜோதிடத்துக்கு ஒரு ஜோதிடரை சந்திக்க போறேன். தம்பி உன் திருமண கிழமை மட்டும் சொல்லுனார். ஜாதகத்தை வாங்கிட்டாரு. கிழமை சொல்லுப்பான்னார். புதன்கிழமை என்ன? அப்ப திருமண வாழ்க்கை சரியில்லை, பிரிஞ்சு சேர்ந்தியாப்பான்னார். ஆமான்னு. எப்படி சார்னாரு? எந்த நீ என்னைக்கு தசை திருமணம் முடிக்கிறீங்களோ அந்த கிழமநாதன் புதன்கிழமை முடிச்சா என்ன கிரகம்? புதன்கிழமை. புதனுக்கு 7 கூடிய ஜாதகத்தில் நீசம். அப்ப என்ன சொன்னார்னா, என்னைக்கு நீ எந்த கிழமையில கல்யாணம் வைக்கியோ, வேலைக்கிழமை கல்யாணமா, குருவுக்கு 7ஆம் இடம் உன் ஜாதகத்தில் நல்லா இருந்தா அந்த கல்யாணத்தை செய், சரியில்லைன்னா அந்த கிழமையில வைக்காதங்கார். இது எப்படி இருக்கு? யாரெல்லாம் மன வாழ்க்கை சரியில்லை எடுத்து பாருங்க, சரியா இருக்கும். அப்ப ஜோதிடம் ஈஸியா பார்த்தா ஈஸி, கஷ்டம்னு பார்த்தா எப்படி? ஈஸியா பார்த்தா புரியுதா இல்லையா? நீ இப்படித்தான் தெரியணும். நீங்க ரொம்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெத்தடு. நான் பலன் சொல்லும் போதெல்லாம் என் கூட இருக்கவங்க அதான் சொல்லுவாங்க.
பலன் சொல்லும் போதெல்லாம் என் கூட இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட உட்காந்துருக்கவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கும்பாங்க. ஆனால் இதே இன்னொரு ஜோசியர் வேறு ரூட்டில் சொல்லுவார், அவர் ரூட் வேறு, அதுவும் சரிதான் ஐயா. கரெக்டா? ராகுக்கு 2ஆம் இடம் பழுத்தா வாடகை வீடு யோகம்ங்கிறான் ஐயா. ராகுக்கு 2ஆம் இடம் பழுத்து விட்டால் அவன் வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சொந்த வீட்டுக்கு வந்தாலும் ஒரு ரெண்டல் கொடுக்க சொல்லுங்க, யோகம். சொந்த வீடு இல்லாதவன் யாரு? சொந்த வீடு இல்லாதவன் ராகு கேது. அதுக்கு ரிவேட்ஸில் வாங்க, அதுக்கு தனஸ்தானம் பலமானா வாடகை வீடு யோகம்ங்கிறான். இதுல என்ன கஷ்டம்? என்ன சார் சொல்றது? ராகு கேது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டின் பலனை ஆசைப்படாதீங்க கிடைக்குங்கிறான். இப்போ 4ல் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, பூமி மனையில் ஆசைப்படாதீங்க கிடைக்கும். ராகு கேது வக்கர கிரகம், வக்கர ஆண்டனிம் சினானிம்ஸ், ஆண்டனிம் சினானிம்ஸ். அது வக்கரம் இருக்குன்னா இல்லைங்க, இல்லைன்னா வீடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஏன்னா வந்துக்கிட்டே இருக்கானே, ஒரு பக்கத்தில் ஒரு வீடு வருதுண்ணே, ஒரு 1 லட்சம் குறைச்சி கொடுங்கண்ணே வாங்கிக்கங்கண்ணேம்பா. 7ல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யணும்? திருமணத்தை வேணுங்கணுமா வேண்டாங்கணுமா? வேண்டாம் ஏன் கல்யாணம் கல்யாணம்னா சரி, அவன் 5 ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுப்பான், என்ன பாருங்கண்ணே ஒன்று இருக்குமா. இது எப்படி இருக்கு? இப்படி யோசிங்க, மாற்றி யோசி, சரியா? அடுத்தடுத்து அண்ணன் எல்லாம் நிறைய பேர் பேசணும். இனிமே பேசினாலும் பின்னாடி இருக்கவங்க மைக்கை பிடிங்கிருவாங்க, புரியுதா இல்லையா? அடுத்த தருணத்தில் பேசுவோம். உங்களை இங்கே சந்தித்ததுக்கு வந்து மகிழ்ச்சி. இந்த புகழ் பெருமைக்கெல்லாம் என்னுடைய குருமார்கள் தான் காரணம், எல்லா பிரபஞ்சத்திற்கும். இந்த ஜோதிடத்தில் எனக்கு முன்னாடி இருக்கிற அத்தனை பெரிய ஜோதிட ஆசான்களையும் வணங்கி நான் இந்த இடத்துல விடைபெறுகிறேன்.